கர்த்தர் உங்களை சகல காரியங்களிலிருந்தும் வெளியே கொண்டு வருவார். யோசேப்பு படுகுழியிலிருந்தும் சிறையிலிருந்தும் சதி திட்டங்களிலிருந்தும் கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற 7 மடங்கு அக்கினி சூளையிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். தானியேல் சிங்க கெபியிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். யோனா பெரிய மீனின் வயிற்றிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். பேதுரு சிறையிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். லாசரு கல்லறையிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் காண்கிற, சந்தித்துக் கொண்டிருக்கிற, போராடி கொண்டிருக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவர்களைப் போலவே உங்களையும் வெளியே கொண்டு வந்து இந்த உலகத்திற்கு சாட்சியாக வைப்பார். ஆமென்.